அதிகாரம் முப்பத்தி மூன்று. கொல்லாமை. அறவினை யாதெனில் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். பிற உயிர்களை கொல்லாமல் வாழ்வதே அறமாகும். கொலை செய்வதால் பிற தீவினைகளின் பலன்களும் வந்து சேரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தனக்கு கிடைத்தவற்றை பிற உயிர்களுக்கும் தந்து உண்டு வாழ்வது நீதி நூல்கள் கூறுகின்ற அறங்களிலெல்லாம் சிறந்தது. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று. எந்த உயிரையும் கொல்லாமல் இருப்பதே உயர்ந்த அறமாகும். அதற்கடுத்தது பொய் சொல்லாமல் இருப்பது. நல்லாரை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. உயிர்கள் எதனையும் கொல்லாமல் வாழும் வாழ்க்கையே நீதிநூல்கள் கூறும் முதல் நல்வழி ஆகும். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. நிலையில்லாத இந்த உலக வாழ்க்கைக்கு அஞ்சி துறவிகள் ஆனவர்களை விட கொலைப்பழிக்கு அஞ்சி கொல்லாமையை பின்பற்றுபவர்களே உயர்ந்தவர்கள். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிரினும் கூற்று. கொல்லாமை என்னும் அறத்தை பின்பற்றி வாழ்பவனை உயிர்களை கொல்லும் யமனும் நெருங்க மாட்டான். தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன் உயிர் போய்விடும் என்ற நிலையிலும் அதை தடுக்க பிற உயிர்களை கொல்லும் கொடிய செயலை செய்தல் கூடாது. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. கொலை செய்வதால் பிற பெரிய செல்வம் கிடைத்தாலும் சான்றோர்கள் அதனை இழிவாகவே கருதுவார்கள். கொலை வினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அகத்து. கொலை செய்து வாழ்கின்ற மனிதர்களை சான்றோர்கள் தம் மனதில் புலையர் என்றே கருதுவார்கள். உயிருடம்பின் நீக்கியார் என்ப செயிருடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர். நோயிலும் வறுமையிலும் துன்பப்படுபவர்களை இவர்கள் முன்பு பல உயிர்கொலை செய்தவர்கள் என்றே வினைப்பயன் அறிந்த சான்றோர்கள் கூறுவார்கள். நன்றி.